கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் 23ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை திருப்பாடல் 91ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். வாதை உம் கூடாரத்தை நெருங்காது. ஆமென். நாளை இரவு கிறிஸ்துமஸ் பண்டிகையை நாம் அனைவரும் உற்சாகத்தோடு, குதூகலத்தோடு, மகிழ்ச்சியோடு கொண்டாட இருக்கிறோம். இந்த அருமையான நாளிலும் இயேசு மகாராஜா ஒரு அருமையான வாக்கை நமக்கு இன்று இறைவாக்காக கொடுத்திருக்கிறார். வாதை நம் கூடாரத்தை நெருங்காது. வாதை என்பது நாம் என்ன காரணம் என்றே தெரியாமல் பல நேரங்களில் சில தோல்விகளை, அடுத்தடுத்த தோல்விகளை சந்திப்போம். அதே போல என்ன வியாதி என்றே தெரியாது, நம்மால் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. அது மனதளவிலே போராட்டமாக இருக்கலாம், உடல் அளவிலே பலவீனமாக இருக்கலாம். மருத்துவரிடம் சென்று நாம் பரிசோதித்தால் உங்களுக்கு எந்த வியாதியும் இல்லை என்று சொல்வார்கள். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது போலத்தான் வாதை என்பது தொடர்ந்து பல நாட்கள் பல மாதங்கள் நீடித்து கொண்டிருக்கும் ஒரு காரியம். அப்பேற்பட்ட பலவீனமோ தோல்வியோ நஷ்டமோ கஷ்டமோ எதுவாயிருந்தாலும் இன்று இயேசு மகாராஜா அந்த வாதையை நம்மிடமிருந்து எடுத்து போடுகிறார். இன்று முதல் இயேசு மகாராஜா நமக்கு கொடுக்க இருக்கிற புதிய வாசலிலே நாம் நுழையப் போகிறோம். அந்த ஆசீர்வாதமான வாசலுக்குள் நாம் நுழைந்து விட்டால் இனி எந்த வாதையும் நம்மை நெருங்காது. எந்த பலவீனங்களும் எந்த நஷ்டங்களும் எந்த போராட்டங்களும் நம்மை அணுகாது. பல குடும்பங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, யாரோ முகம் தெரியாத சில மனிதர்களால் சிலருக்கு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். அவர்களுக்கே அது புரியாது, ஏன் இப்படி ஒரு பிரச்சனை எங்களுக்கு. சில பேர் ஒரு அன்னோன் நம்பர், ஒரு தெரியாத ஒரு ஃபோன் நம்பர் மூலமாக சில பேருக்கு பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கும். அது யார், எதனால் இந்த பிரச்சனை நமக்கு வருகிறது, ஏன் நம்மை அவர்கள் துன்புறுத்துகிறார்கள் என்றே தெரியாமல் ஒரு அலைக்கழிப்பு குடும்பத்தில் இருந்து கொண்டே இருக்கும். மனதிலே ஒரு போராட்டம், சஞ்சலம் இருந்து கொண்டே இருக்கும். இது போன்ற எல்லா போராட்டங்களையும் இயேசு மகாராஜா இன்று முடிவுக்கு கொண்டு வருகிறார். இன்று முதல் அப்பேற்பட்ட எல்லா அலைக்கழிப்புகளும் போராட்டங்களும் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்கிற வல்லமையுள்ள நாமத்தினாலே நம்மை விட்டு அகன்று விட்டது. ஆகவே உற்சாகத்தோடு நன்றி சொல்லுங்கள். இன்று முதல் உற்சாகத்தோடு கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாட தயாராகுங்கள். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த அருமையான இறைவாக்கின்படியாகவே இது நாள் வரை எங்களை சுற்றி கொண்டிருந்த, எங்களை அலைக்கழித்து கொண்டிருந்த எல்லா போராட்டங்களையும் எங்களை விட்டு நீர் நீக்கி போட்டதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இயேசு மகாராஜாவின் பொற்கரங்களால் தொட்டு ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலிருந்து நமக்கு ஒரு விசேஷித்த விடுதலையை கடவுள் கொடுத்திருக்கிறார். ஆகவே உற்சாகத்தோடு இந்த நாளை தொடங்குவோம். கிறிஸ்துமஸ் விழாவிற்கான எல்லா காரியங்களையும் மகிழ்ச்சியோடு செய்வோம். ஆமேன். God bless you.